Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to my channel. இப்போ நம்ம எங்கே இருக்கிறோம்னா அவிநாசி பெரிய கோயில் இருக்கிறோங்க. அவிநாசி கிழக்கு ரத வீதியில் இருக்கிற காசி விநாயகர் கோயிலோட கும்பாபிஷேகம் 36 வருஷத்துக்கு அப்புறம் வர மே 23ஆம் தேதி வெள்ளிக்கிழமை அன்னைக்கு காலையில் 6 மணிலிருந்து 7 மணிக்குள்ள நடக்குதுங்க. காசி விநாயகர் கோவிலை பற்றின வரலாறை நம்ம அவிநாசி பெரிய கோயில் சிவாச்சாரியார் வந்து சொல்லியிருக்கிறாருங்க. அதை வந்து இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. இந்த வீடியோவையே எல்லாரும் கும்பாபிஷேக அழைப்பாக ஏற்றுக்கிட்டு இந்த கும்பாபிஷேகத்தில் வாய்ப்பு இருக்கிறவங்க எல்லாம் தவறாமல் வந்து கலந்துக்கோங்க. சரி வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இப்போ தான் இந்த சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா என் பேர் Vikas Natarajan. Welcome to my channel. Subscribe பண்ணி மறக்காம பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிருங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா வீடியோஸுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக காமிக்குங்க. இந்த வீடியோ சூப்பராக இருக்கும், ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லாக பாருங்க. மறக்காம உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணிருங்க.
வக்கரதுண்ட மகாகாயா சூரியகோடி சமப்பிரபோ நிர்விக்னம் குருமே தேவோ சர்வகார்யேசு சர்வதக. ஐந்து கரத்தினை யானை முகத்தினை இந்தின் இளம்பிறை போலும் எயிற்றினை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தினை புந்தியில் வைத்து அடி போற்றுவோம். மூர்த்தி தலம் தீர்த்தம் என்றும் மும்மை சிறப்புகள் வாய்ந்ததும் கொங்குவள நாட்டிலே பாடல் பெற்ற கொங்கு ஏழு ஸ்தலங்களில் முதன்மையானதும் முதலை உண்ட பாலகனை மூன்றாண்டு கழித்து உயிர்ப்புடன் மீட்டதுமான அற்புதங்கள் படைத்த தலமான திருப்புக்கலியூர் அவிநாசி திருத்தலத்திலே அமைந்துள்ளது ஸ்ரீ காசி விநாயகர் திருக்கோயில். அதாவது இந்த அவிநாசியப்பர் திருக்கோயிலானது சவுந்தரமா நதி எனும் நல்லாற்றன் கரையிலே அமைந்துள்ளது. ஆற்றங்கரையின் தென்பாகத்திலே அமைந்துள்ளது. அவிநாசி எனும் நகரமானது ஆற்றங்கரையின் வடபாகத்தில் உள்ளது. இந்த அவிநாசியப்பரின் திருத்தேரானது வலம் வர வேண்டி உள்ளதால் எந்த ஒரு ஆகம சாஸ்திரப்படி சிவாலயத்தை தான் திருத்தேர் வலம் வர வேண்டும். ஆற்றங்கரையின் ஓரத்தில் இருப்பதால் அங்கு திருத்தேர் ஓட வழி இல்லை. அதனால் நகரின் மத்தியிலே காசியிலிருந்து பானலிங்கம் கொண்டு வந்து அது அமைக்கப்பட்டு காசி விஸ்வநாதர் ஆலயம் என அமையப்பட்டது. அந்த ஆலயத்தை சுற்றி 4 ரத வீதிகள் அமையப்பட்டது. இந்த திருத்தேர் மிகச் சிறப்பாக விக்னம் இல்லாமல் ஓடி மக்கள் அனைவரும் திருத்தேரிலே கலந்து கொண்டு தரிசிக்கும் பொழுது எந்த ஒரு அசம்பாவிதமும் நடவாமல் இருக்க ஸ்ரீ விநாயகப் பெருமானை அதே காசி விநாயகர் எனும் நாமத்துடன் கிழக்கு ரத வீதியில் வடக்கு பார்த்து அமைத்து வழிபட்டு வந்தனர். இத்திருக்கோயிலானது நூற்றாண்டு காலம் உடைய சிறப்புடையதாகும். இந்த அவிநாசி திருத்தேர் எப்பொழுது உருவானதோ அப்பொழுதே உருவாகி இருக்கிறது என்று அறியப்படுகிறது. அதனால் இந்த தற்சமயம் இந்த பக்த பெருமக்கள் அனைவரும், அந்த அவிநாசி ரத வீதியில் உள்ளவர்கள் மற்றவர்கள் அனைவரும் எந்த ஒரு காரியத்தை எடுத்து செய்யும் பொழுதும் காசி விநாயகப் பெருமானை வழிபட்டு செய்வது வழக்கம். அது மாதிரி வேண்டுவோர்க்கு வேண்டுவன வழங்கி எல்லா அருளையும் தரக்கூடியவர் இந்த காசி விநாயகப் பெருமான். ஆலயமானது கடந்த 36 ஆண்டுகளுக்கு முன்பு கும்பாபிஷேகம் நடைபெற்றது. அதன் பிறகு இப்பொழுது உள்ள நிர்வாகத்தில் உள்ளவர்கள் முயற்சி எடுத்து அதற்குண்டான பாலாலயம் நடைபெற்றது. அதைத் தொடர்ந்து திருப்பணிகள் நடைபெற்றது. தற்பொழுது அவிநாசி திருக்கோயிலின் அறங்காவலர் குழு தலைவராக உள்ள சக்திவேல் ஐயா அவர்கள், திரு செயல் அலுவலர் சபரீஷ்குமார் மற்றும் உள்ள அறங்காவலர்கள் திரு பொன்னுசாமி, திரு ஆறுமுகம், திரு விஜயகுமார், திருமதி கவிதாமணி குமாரசாமி ஆகிய நால்வரும் அடங்கிய குழுவினை ஏற்படுத்தி பெரும் முயற்சி எடுக்கப்பட்டது. பல பக்த பெருமக்களின் பங்களிப்புடன் முற்றிலும் கல்காரமானது பாவுகள் கருங்கல் பாவி, மேலும் விநாயகப் பெருமானின் கோபுரமானது பஞ்ச வர்ணங்கள் தீட்டி பல திருப்பணிகளை மேற்கொண்டு மிக சிறப்பான முறையில் எதிர்வரும் வைகாசி மாதம் 9ஆம் நாள் 23/5/2025 வெள்ளிக்கிழமை காலை 6 மணிக்கு மேல் 7 மணிக்குள் மகா கும்பாபிஷேகம் நடைபெற திருவருள் கூட்டியுள்ளது. மகா கும்பாபிஷேக பூஜைகளானது எதிர்வரும் புதன்கிழமை 21/5/2025 மாலை 5 மணிக்கு விநாயகர் வழிபாட்டுடன் துவங்க உள்ளது. மறுநாள் வியாழக்கிழமை 2 கால பூஜைகள் நடைபெற்று ஸ்ரீ காசி விநாயகர் பெருமானுக்கு வெள்ளிக்கிழமை காலை மகா கும்பாபிஷேகம் நடைபெற உள்ளது. அதுபொழுது அனைத்து பக்த பெருமக்களும் வந்திருந்து இவ்வாலயத்தின் மகா கும்பாபிஷேகத்தை கண்டுகளித்து விநாயகப் பெருமானுக்கு திருவருளுக்கும் குருவருளுக்கும் பாத்திரமாகும்படி வேண்டி கேட்டுக்கொள்கிறோம். நம பார்வதி பதகே ஹரஹர மகாதேவா. தென்னாருடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, ஏகம்பத்துறை எந்தாய் போற்றி, பாகம் பெண்ணுரு ஆனாய் போற்றி, காசி விநாயகப் பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி.
எந்த ஒரு காரியம் செஞ்சாலுமே அந்த காரியம் நல்லபடியாக நடக்கணும்னு விநாயகர் பெருமானை வேண்டிட்டு செய்யறது நம்மளோட பாரம்பரியமாக இருக்குதுங்க. அந்த வகையில் அவிநாசி திருத்தேர் நல்லபடியாக ஓடணுங்கிறக்காக கிழக்கு ரத வீதியில் காசி விநாயகரை பிரதிஷ்டை பண்ணியிருக்கிறாங்க. வர வெள்ளிக்கிழமை காசி விநாயகர் கோயிலில் நடக்க போகிற மகா கும்பாபிஷேக பெருவிழாவில் வாய்ப்பு இருக்கிறவங்களாம் தவறாமல் வந்து கலந்துக்கோங்க. இந்த வீடியோவை மறக்காமல் எல்லாருக்கும் ஷேர் பண்ணிடுங்க. நன்றி, வாழ்க வளமுடன். மீண்டும் வேறொரு தகவலுடன் சந்திப்போம்.